இதுதான் கடலின் மிக அரியதும் மிக வினோதமானதும் ஆன டிராகன் மோரே ஈல். தீப்பொறிகளைப் போல் மின்னும் ஆரஞ்சு, மஞ்சள், சிவப்பு, நீலம் போன்ற நிறங்களால் மூடப்பட்ட இந்த ஈல் முதல் பார்வைக்கே ஒரு உண்மையான டிராகன் போல தோற்றமளிக்கிறது. இந்த உயிரினத்தின் விசித்திரமான அம்சம் அதன் வாய்திறன். டிராகன் மோரே ஈல் மட்டும் பக்கவாட்டில் திறக்கும் தனி வாயை கொண்டுள்ளது. இந்த வடிவம் அதற்கு மின்னல் வேகத்தில் முனைந்து இரையை பிடிக்க ஒரு பெரிய நன்மை தருகிறது. பாறைகளுக்கிடையே நிழலில் மறைந்து தனது நிறங்களைச் சூழ்நிலையுடன் கலக்க செய்து முழுமையாக காணாமல் போவது இந்த ஈல். அது அமைதியாக ஒரு சில நொடிகள் காத்திருந்து எதிர்பாராத தருணத்தில் திடீரென்று முனைந்து இரையை பிடிக்கும் திறன் கொண்டது. இது வாழும் பகுதி கடலின் ஆழமான, ஒளி எட்டாத இருண்ட பகுதிகள். அங்கு பாறைகள், பவளங்கள், நீரின் அசைவுகள் எல்லாவற்றுடனும் கலந்துவிட்ட இந்த உயிரினம் கடலுக்குள் மறைந்து இருக்கும் ஒரு அற்புத கலைப்பொருளைப் போல தெரிகிறது. அழகு, அச்சம், தனித்துவம், இந்த